மீண்டும் ஒரு முறை கட்சி நிறுவனர் தலைவர் என்கிற முறையில் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, எங்கள் அழைப்பை ஏற்று வருகின்ற பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை காவல்துறைக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, நான் பத்திரிகையாளர்களை சந்தித்துவிட்டு நான் செல்ல இருக்கிறேன். அதனால் வருகை தந்தவர்கள் அனைவரும் பத்திரமாக பாதுகாப்பாக உங்கள் இல்லம் சென்று சேர்ந்ததை எப்பொழுதும் போல் எனக்கு நேற்று இரவு முழுவதும் தூங்கம் இல்லை. இதில் ஒரு நிமிஷம் இருங்க. இந்த செய்தியை இந்திய அளவில் ட்ரெண்டிங் என்று சொல்வார்கள். ட்விட்டர் பக்கத்தில் நம்முடைய ஊடக பிரிவின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அருமை தம்பி குமரவேல் அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் தமிழ்நாட்டின் முன்னணி ஊடக ஒருங்கிணைப்பில் பணி செய்யக்கூடிய தம்பிமார்கள், ஐடி விங்கு தம்பிமார்கள் அனைவரும் சேர்ந்து இதற்காக இந்திய அளவிலே ட்ரெண்டிங்கிலே 7வது இடத்தை இந்த தடை செய் விஜய் டிவியின் பிக் பாஸ் என்பது இந்திய அளவில் ட்ரெண்டாகி இருக்கிறது. இப்போது நீங்கள் நடத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தையும் நம்முடைய தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய ஊடக பிரிவும் ஐடி விங்கும் அந்த பணியை செய்திருக்கிறார்கள். இதற்காக உழைத்திட்ட தம்பி பிரபா, தம்பி சதீஷ், இன்னும் கட்சியினுடைய ஊடக பிரிவு மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகளுக்கும் பல்வேறு மாவட்டங்களில் ஊடகப் பிரிவில் மிகச்சிறப்பாக பணியாற்றிய அனைத்து உறவுகளுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி, நீங்கள் அனைவரும் பத்திரமாக, சின்ன ஒரு செய்தி கூட தவறான செய்தி என் காதுக்கு வரக்கூடாது. அந்த அளவுக்கு எப்படி பெண்களை பாதுகாப்பாக பத்திரமாக அழைத்து வந்தீர்களோ வேன்களில், காரில், பேருந்தில், அதே மாதிரி பத்திரமா இட்டுட்டு போகணும். அவங்களுக்கு உணவை உறுதி செய்யணும். அதே மாதிரி இயற்கை உபாதைகளுக்கு எங்கே பாதுகாப்பான இடம் இருக்கிறதோ அங்கே தான் வண்டியை நிறுத்தணும். கண்ட இடங்களிலே நிறுத்தக்கூடாது என்பதை வேண்டுகோளாக வைத்து, அதனால்தான் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு யாருக்கும் வாய்ப்பு தரவில்லை. அவர்கள் பேசினால் இன்னும் ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம் அதிகமாக ஆகும். நீங்கள் இல்லம் திரும்புவதிலே சிரமம் ஏற்படும் என்பதை கருத்தில் கொண்டுதான் இதை திட்டமிட்டு நாம் பெண்களுக்கு மட்டும் வாய்ப்பு கொடுத்தோம். அதிலையும் கூட சில மூத்த பெண் நிர்வாகிகளுக்கான வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை. அடுத்தது அது சரி செய்யப்பட்டு அவர்களுக்கான வாய்ப்புகள் வழங்கப்படும் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்து, எமது வேண்டுகோளை ஏற்று இந்த ஜனநாயக போராட்டத்தை முன்னெடுத்த அத்தனை மகளிர் பொறுப்பாளர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் ஆதரவளித்த கட்சியினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் அனைத்து அணி பொறுப்பாளர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.